ஹஜருல் அஸ்வதை முத்தம் கொடுக்க சொன்னா உங்க ஊர்ல சிலை வணக்கம் கூடாது, கல்லை வணங்க கூடாது. ஆனால் இங்கு நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் நீங்க செய்யணும். நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் செய்யறோம். அதனால தான் எல்லா ஹாஜிமார்களும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கல்லை முத்தம் கொடுக்கிறோம். அங்க அறிவுக்கு வேலை இல்லை, அல்லாஹ் என்ன சொன்னானோ அதைத்தான் செய்யறோம். இப்ப இதெல்லாம் முடிச்ச பிறகு அல்லாஹ் என்ன சொல்றான்? சஃபா மருவாவுக்கு மத்தியில நீங்க சை செய்யுங்க. ஏழு தடவை சஃபா மருவால நடக்கணும். யா அல்லாஹ், இது எதுக்கு நடக்க சொல்ற? நீங்க நடந்தாத்தான் உங்க உம்ராவும் கூடும், ஹஜ்ஜும் கூடும். நடப்பதனுடைய பின்னணி என்ன? ஹாஜரா அம்மா ஏழு தடவை தண்ணீரை தேடி ஓடனாங்க. அவங்க ஓடனாங்கிறதுக்காக வேண்டி நான் ஓட முடியுமா? அல்லாஹ் சொல்றான், இந்த இடத்துல அதெல்லாம் கேட்கக்கூடாது. நான் சொன்ன ஹஜ் நிறைவேறணும்னா நீங்க செஞ்சுதான் ஆகணும், செய்யறோம். சரி, செய்யும் போது பாத்தீங்கன்னு சொன்னா சஃபாவுல ஏறி மருவாவுக்கு மத்தியில போகும்போது ஒரு சின்ன கேப்ல எல்லாம் ஆண்கள் ஓடுவாங்க. மாபைலல் அகலரை, இரண்டு பச்சை விளக்குக்கு மத்தியில ஓட, படிச்சவன ஓடுறான், அரசனும் ஓடுறான், ஏழையும் ஓடுறான், பணக்காரன் ஓடுறான், எல்லாம் ஓடுறாங்க. அப்ப ஏன் ஓடணும் தெரியாது. அல்லாஹ் ஓட சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓட சொன்னாங்க, ஓடுறோம். இத நம்முடைய அறிவுக்கு அந்த இடத்துல வேலையே இல்லை, இறைவனுடைய நம்பிக்கை மட்டும். அல்லாஹ் நீ சொன்ன உனக்காக நான் செய்யறேன். எந்த அமலும் இப்படித்தான். இதையெல்லாம் முடிச்ச பிறகு அல்லாஹ் தஆலா அடுத்து என்ன சொல்றான்? மொட்டையடி, பெண்கள் ஒரு அளவு முடிய வெட்டுங்க. இப்ப பாருங்க, இந்த ஊர்ல முடி வளனுங்கிறதுக்கு தான் ஹேர் ஆயில் இருக்கிறதுலயே என்னென்ன ஆயில் இருக்கு எல்லாத்தையும் போடுறோம். சின்ன பையன் முதல் கொண்டு பெரியவங்க வரையும் கண்ணாடி முன்னாடி வச்சு தலை ஒரு ஆட்ட ஆட்டுறது, அது ஒரு ஸ்டைல். அந்த முடி பெண்கள் பெருசா முடி வைக்கணும், சொட்டையா இருந்தா கேப் போட்டுக்கிறோம், அந்த விட்டு வச்சுக்கிறோம். இப்படியெல்லாம் இந்த ஸ்டைல் பண்ண அந்த இடத்துல போய் அல்லாஹ் தாலா சொல்றான் மொட்டையடி. யா அல்லாஹ், இந்த முடி தேவையா உனக்கு? வேணும், நான் சொல்றது நீ செஞ்சுதான் ஆகணும். மொட்டை அடிக்கிறவங்களுக்கு அல்லாஹ் தாலா கிருபை செய்யட்டும். ஒரு சஹாபி கேட்டார், யார சொல்ல முடிய குறைச்சு கொள்ளலாமா? மொட்டை அடிக்கிறவர்களுக்கு அல்லாஹ் தாலா கிருபை செய்யட்டும். மூணு தடவை கேட்ட பிறகு அடுத்து சொன்னாங்க, முடியை குறைக்கும் கொள்ளலாம் அப்படின்னு. அப்போ இந்த உலகத்திலே வாழுகின்ற போது இந்த முடிக்கு அவ்வளவு பர்சனாலிட்டியா நாம நினைக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த தியாகத்தையே அல்லாஹ் தாலா கொடுக்கிறோம். இது எல்லாத்தையும் முடித்து உம்ரா முடித்த பிறகு சில நாள் மதீனால இருக்கும்போது ஹஜ்ஜுடைய காலம் வரும். துல்ஹஜ் பிற வந்த உடனே நமக்கு மார்க் என்ன சொல்லுது? அல்லாஹ் தாலா சொல்றான், இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு இந்த மதீனா, மினாவுக்கு போங்கிறான். மினாங்கிறது என்ன? ஒரு டென்ட். அங்க என்ன அமல் செய்யணும்? அஞ்சு நேரம் தொழுகிற லொஹு, அசர், மக்ரிப், இஷா அங்க இருக்கணும் ஒரு ஹாஜி. இப்ப நம்ம அறிவு என்ன சொல்லுது? யாரெல்லாம் நான் செலவு பண்ணிட்டு வந்தது ஏழு லட்ச ரூபாய் எட்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்தது, என் வியாபாரத்தை விட்டது, மனைவி மக்களை விட்டது எல்லாமே ஹரமுல காபத்துல்லாவை பார்த்து தொழுகணும், ஒரு லட்சம் நன்மை கிடைக்கணுங்கிற ஆசையில தான் நான் வந்தேன். நீ வந்து என்னை மினால தங்க சொல்றியா அல்லா, ஏசி ரூம் எல்லாம் புக் பண்ணி இருக்கிறது. அல்லாஹ் தாலா சொல்றா, என்னுடைய அன்பு வேண்டும்னா நீ இந்த இடத்துல இருக்கணும். எல்லாருமே இருக்கிறாங்க, அஞ்சு நாள் அஞ்சு வக்து மினால தொழுகிறாங்க.
அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அன்புக்காக வேண்டி அந்த இபாதத்தை செய்யறோம். நம்ம அறிவு ஏத்துக்கல, ஆனா செய்யறோம். அங்க வேற எந்த இபாதத்தும் இல்லை. அஞ்சு நேர தொழுக, ஒரு லட்சம் நன்மை அல்லாஹ் விட சொல்றான், விட்டுட்டு இங்க வரணும். எத்தனை பேர் ஹஜ் செய்ய வந்தார்களோ அத்தனை பேர்களும் மினாவுல இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய அன்புக்கும் இறைவனுடைய காதலுக்கும் தியாகம் செஞ்சு வந்து இருக்கிறாங்க. சுபுஹ் தொழுதுட்டாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், இது மினாவில இருந்து கிளம்புங்க, மினாவில இருந்து கிளம்புங்க. மினாவில இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அரபாவுக்கு போங்கிறான். எல்லாம் போறோம், ஏன் எதுக்குன்னு கேட்கறதுல எல்லாம் போறோம். அத்தனை லட்சம் மக்களும் அங்க போறாங்க. சரி, மினாவிலாவது டென்ட் இருந்துச்சு, படுக்கிறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சு, ஒரே ஒரு தலகாணி அளவு வச்சு படுத்துக்கிட்டோம். அரபா மைதானத்துல என்ன, மினாவிலிருந்து அரபாவுக்கு போனா அங்க உச்சி வெயில ஒரே ஒரு பருதா மட்டும்தான் இருக்கும். மக்ரிபு வரை அல்லாஹ் தாலா இருக்க சொல்றான். மக்ரிபு வரை யா அல்லாஹ், அங்கேயாவது டென்ட்ல கொஞ்சம் ஏசி இருந்துச்சு, கழிவறை இருந்துச்சு, இங்க அரபால ஒண்ணுமே இல்லை, இவ்வளவு கஷ்டமா இருக்குது. மனிதன் நாம செய்யறோம். ஏன்? அல்லாஹ் மீது கொண்ட அந்த காதலுக்காக அவன் என்ன சொல்றானோ எல்லாத்தையும் செய்யறான். சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், நமீரா மஸ்ஜிதுக்கு போனீங்கன்னா லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழுகுங்க. இப்ப இந்த இடத்துல நாம என்னங்க செய்ய முடியும்? லொஹரை தொழுகலாம், அசரை தொழுக முடியுமா? நம்ம அறிவு கேட்க வக்தே வரலையே, வக்து வந்தா தானே அசரு, எப்படி தொழுகலாம்? தொழுக கூடாதுன்னு நாம சொல்லுவோம். ஆனா அங்க என்ன செய்யறோம்? செய்யறோம். அல்லாட்ட கேட்க முடியாது, அல்லாஹ் இந்த இடத்துல வந்து லொஹரையும் அசரையும் சேர்த்து சொல்றீங்க, நான் என்ன சொல்றேனோ அதுதான் அடிமையுடைய வேலை, அது அதனுடைய வெளிப்பாடுதான். அல்லாஹ் நீ சொல்லிட்டா போதும். லொஹருக்குள்ளேயே அசரையும் சேர்த்தி தொழுதுட்டு திக்ரு செய்யறோம், துவா செய்யறோம், எல்லாம் நின்றுகிட்டு கேட்கிறோம், வெளியே நின்று கேட்கிறோம். வெளியில் டென்ட்டை விட்டு வெளியில் வந்தால் சரி, நாடாளுகின்ற மண்டவனாக இருந்தாலும் சரி, கையேந்துகின்ற யாசகனாக இருந்தாலும் சரி, எல்லோரும் வெட்ட வெளியில் அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருப்போம். மகரிபாயிருது, அல்லாஹ் தாலா சொல்றா இங்கிருந்து கிளம்புங்க, இங்கிருந்து கிளம்புங்க. இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் முஸ்தலிஃபா, அங்க அங்க போயிடுறோம். முஸ்தலிஃபாக்கு போனா அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க எப்ப போய் சேர்றீங்களோ சேர்ந்த பிறகு லொஹரும் அச மகரிபும் இஷாவும் தொழுருங்க. அப்ப மகரிபெல்லாம் கலாவாயிரும். ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு தான் நாம போறோம். இப்ப பாருங்க, குறித்த நேரத்தில் தொழாமல் கலாவாக தொழுதால் எண்பது வருடம், ஒரு ஹுக்கும் எண்பது வருடத்துக்கு மேல அல்லாஹ் தாலா நரகத்துல போடுவான். என்னங்க இது? நாம இங்க படிக்கிறோம், தாலிமுல படிக்கிறோம், குறித்த நேரத்துல தொழுகிறோம். ஆனா அங்க போனா என்ன, இபாதத்துக்கும் போன நாம கூட அங்க என்ன செய்யறோம், மகரிபுடைய நேரம் எல்லாம் முடிஞ்சிடும், இஷாவுடைய நேரம் முடிகின்ற நேரத்தில் நாம எப்ப போய் சேர்றோமோ அங்க போய் மகரிபையும் இஷாவையும் சேர்த்தி தொழுகிறோம். யா அல்லாஹ், என்னடா இது, நீ குறிச்ச நேரத்துல தொழுகைய கடமையாக்கன இங்க வந்து சேர்த்தி தொழுக சொல்றியே. நான் என்ன சொல்றேனோ அதுதான் அடிமையுடைய வேலை. அடிமையுடைய என்ன வேலை என்ன? எஜமானின் மீது கொண்ட காதல், அவன் மீது கொண்ட அன்பு, அவன் என்ன சொல்றானோ அதை நாம அங்க செய்யறோம். தொழுது முடிச்சிட்டோம். அல்லாஹ் தாலா சொல்றான், ஃபஜ்ர் வரை இங்க தங்குங்க முஸ்தலிஃபால. மினால டென்ட் இருக்கு, அரபால ஒரு பருதா இருக்கு, முஸ்தலிஃபால ஒண்ணுமே இல்ல. இங்க வந்து தங்க சொல்றான் அல்லாஹ் தாலா, தங்க சொல்றான். தங்கறோம். தங்கிட்டா என்ன செய்யணும் தெரியுங்களா? எல்லாம் கல்லு பெருக்குவாங்க, எழுபது கல்லு.
கல்ல பெருக்கிறக்க நம்ம அங்க போனோம், நம்ம ஊர்ல கல்லு கிடைக்காதா? ஆனா எல்லாம் எடுக்கிறான். அதை நாம போட்டோ எடுத்து நம்ம ஊர்ல அப்துல் ரஹ்மான் ஹாஜியா முஸ்தலிஃபாவில் கல்லை பெருக்கி கொண்டிருக்கிறார். ஏழு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நம்ம அதுக்கு தான் போனோமா? இப்படி நம்முடைய அறிவு கேட்கும். ஆனால் ஒரு ஈமான் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொன்னதை செய். நாமும் நம்முடைய அந்தஸ்து மரியாதை எல்லாத்தையும் விட்டுவிட்டு எழுபது கல்லை பொறுக்குகின்றோம். இறைவா, இது என்னுடைய ஈமானுடைய அடையாளம், உன் மீது நான் கொண்ட காதலினுடைய அடையாளம் இது. ஆஷிக்கை இலாஹின்னு சொல்லுவாங்க, இறைவன் மீது கொண்ட ஆஷிக், காதலன். அல்லாஹ் என்ன சொல்றானோ அதையெல்லாம் செய்யறோம். எழுபது கல்லை பெருக்கிய பிறகு சூரியன் உதயமானது அல்லாஹ் இங்கிருந்து கிளம்புங்க, நடதான். ஆனா காபத்துல்லாவில் ஒரே ஒரு அமல் தான், தவாஃபு ஜியாராவும் சாயும். இது எல்லாம் பாத்தீங்கன்னா மூணு மைதானத்துல ஹஜ்ஜுங்கிறது அங்க ஒண்ணுமே இல்லை. ஆனா அல்லாஹ் சொல்றான், நாம செய்யறோம். போய் முதல் பத்தாவது நாள் என்ன செய்யறோம் தெரியுங்களா? கல்லை எறிகிறோம் ஷைத்தானுக்கு. ஏழு கல்லை எறிகிறோம். அதுவும் இப்படித்தான் எரியணும். ஏன்டா அல்லாஹ் இந்த கல்லை எதுக்கு எரிய சொல்ற? ஷைத்தான அடிங்கிறான் அல்லாஹ் தாலா. ஷைத்தான நான் ஏன் எதுக்கு அடிக்கணும்? அங்க என்ன ஷைத்தானா இருக்குது? இல்ல, என்னுடைய ஹபீப் செஞ்சிருக்கா, ஹலீல் செஞ்சிருக்காங்க, நீங்க செய்யுங்க. மகனை அறுக்கும் போது ஷைத்தானை நேர்ல பார்த்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதனால கல்லுல அவங்க அறிஞ்சாங்க, ஓகே, இப்ப நான் எதுக்கு அடிக்கணும்? நான் சொன்னதை தான் நீ செய்யணும். அல்லாஹ் தாலா சொல்றான். இதுதான் ஈமான். உடனே நாம அடிக்கிறோம். அடிக்கும் பொழுது அல்லாஹ் தாலாவுடைய அந்த கட்டளை நிறைவேற்றிட்டோம் அல்லவா? தவாஃபு ஜியாராவை முடிச்சுட்டா மூணு நாள் பிறை பன்னெண்டு வரையும் அல்லது அசரு தங்கிட்டாக்க பதிமூணு வரையும் மினால தங்கணும். இந்த மூணு நாள் நம்ம மினால தங்குறோம். எதுக்கு சொல்லுங்க? வெறும் கல்லெறியறதுக்கு தான். வெறும் கல்லெறியறதுக்கு மட்டுமே தங்குறோம். இந்த கல்லெறியறதுக்காக வேண்டியா இத்தனை லட்சம் நாம செலவு பண்ணி போனோம்? அல்லாஹ் தாலா சொல்றான், இந்த இடத்தில் உன் ஈமானுடைய வெளிப்பாடு என்ன? நான் என்ன சொல்றேனோ அதை செய்வதுதான். அப்ப இவ்வளவு செஞ்சு அந்த கல்லெறிந்து ஹல்கு கொடுத்த பிறகு அல்லாஹ் நம்மளை ஏற்று ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹாஜியாக ஆக்கிடுறான். அப்ப இத்தனையும் பாருங்க, பிறத்ததிலிருந்து திரும்பி வருகின்ற வரை எல்லா அமல்களும் அறிவு ஏத்துக்கிறதோ இல்லையோ, அல்லாஹுடைய ஆணையை கொண்டு ஹஜ்ஜுடைய எல்லா காரியங்களையும் முடித்த பிறகு அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? போகும்போது பார்த்தா பவுடர் கூட அடிக்கக்கூடாது, அத்தர் கூட அடிக்கக்கூடாதுங்கிற அல்லாஹ் எஹ்ராம்ல. திரும்பி வருகின்ற போது இறைவனுடைய கட்டளை அவனுடைய சொல்லுக்கிணங்க எல்லா அமலையும் முடித்த பிறகு அல்லாஹ் பாக்குறான், நான் சொன்ன மாதிரியே நீ செஞ்சுட்டப்பா, நான் சொன்ன மாதிரியே நீங்க செஞ்சிட்டீங்க, ஏன் எதுக்குன்னு கேட்கல. முதல் கிஃப்ட், எந்த அழகை நீ இழந்து வந்தாய் பிழைப்பில் ஏறினாயோ திரும்பி போகும்போது ஈமானுடைய முகம் ஜொலிக்கும். அதனால தான் உம்ரா செஞ்சுட்டு வந்தவங்க, ஹஜ்ஜு செஞ்சுட்டு வந்தவங்க எல்லாம் பாருங்க, முகத்தை பார்த்தா பிரகாசம் அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். ஒரு கிஃப்ட் உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். நான் சொன்னதை கேட்டு அங்கிருந்து கிளம்பி வந்தீர்கள், எஹ்ராம் கட்டி சொன்னதெல்லாம் செஞ்சீங்க. என்னுடைய ஆணையை நீங்கள் அமல்படுத்துவதற்கு முன்பு பாவ மூட்டையை சுமந்து வந்தீங்க. இங்க நான் சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சுட்டீங்க. திரும்பும் போது பிறந்த பாலகனை போன்று நீங்க போறீங்க. அல்லாஹ் தாலா சொல்றான். ஒண்ணு. ரெண்டாவது கிஃப்ட். மூணாவது கிஃப்ட் என்ன?
என் மீது காதல் கொண்டு அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்கள் அறிவு ஏத்துக்கிறதோ இல்லையோ எல்லாம் செஞ்சீங்க, என் மீது அன்பு கொண்டு நீங்க வந்தீங்க அல்லவா, வந்ததுக்கு நீங்க கேட்டதெல்லாம் நான் கொடுக்கிறேன் அல்லாஹ் தாலா சொன்னான். முல்தசிமிலிருந்து காபத்துல்லாவை பார்த்ததிலிருந்து எல்லா துவாக்களையும், ஹாஜிகளுடைய அத்தனை துவாக்களையும் அல்லாஹ் தாலா ஏத்துக்கிறான். இது இறைவன் கொடுக்கக்கூடிய மூணாவது கிஃப்ட். அப்ப இவ்வளவு செலவு செய்து நீங்க உலகத்தின் எந்த நாடுகளுக்கு நீங்க போனாலும் மனமகிழ்வோடு நீங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்க ஹஜ்ஜுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா உங்களால் அல்லாஹ் எப்படி உங்களை இயக்கிறானோ அப்படித்தான் நீங்கள் இயங்குவீர்கள். இதுக்காக வேண்டி இவ்வளவு செலவு செஞ்சீங்க, அல்லாஹ் பார்க்கிறான். என்னுடைய ஆணையை ஏற்று நான் சொல்றதுக்காண்டி நீங்க செஞ்சீங்க இல்லையா, உங்களுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நான் ஏழ்மையை தரமாட்டேன் சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஏழு லட்சம் ரூபாயா மௌத்துக்குள்ள பல கோடி ரூபாய் அல்லாஹ் தாலா உங்களுக்கு தந்துருவான். அல்லாஹ் தாலா இதையும் ஒண்ணு சொல்றான், இதெல்லாம் என்ன, உங்க ஹஜ்ஜை நான் ஏத்துக்கிட்டேன்னா சொர்க்கத்தை தவிர உங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை என்று சொல்றோம். அப்ப ஹஜ்ஜுடைய எந்த அமல்களையும் நீங்கள் பார்த்தால் அல்லாஹ்வுடைய அன்பை வெளிப்படுத்தி ஒரு அடியான் செய்யக்கூடிய ஒரு அமல் தான் அது. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் இந்த வருடம் செல்லக்கூடிய அத்தனை புனித பயணிகளுக்கும் எதிர் வருகின்ற நாட்களில் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.